نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أولئك هم الوارثون. صدق الله العلي العليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த அனைவர்கள் மீதும், குறிப்பாக இத்தருணத்தில் அமர்ந்திருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றே என்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய ஈமான்தாரிகளே, பிறக்கக்கூடிய ஒவ்வொரு முஃமினான குழந்தையும் வளர்கிற பொழுதே அந்த குழந்தைக்கு, அந்த மனிதருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்பது, நான் சொர்க்கம் செல்ல வேண்டும், அதற்காகத்தான் இந்த உலகத்தில் அதிகம் அதிகமான அமல்கள் செய்யக்கூடிய காரணம் நான் சொர்க்கம் செல்ல வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா குர்ஆனில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழியையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலமாகவும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எந்த உம்மத்திற்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் என்று சொன்னால், முன்னால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் எல்லாம் கேள்விப்பட்டு தன்னுடைய மக்களுக்கு சொன்னார்கள், சொர்க்கம் என்று ஒன்று இருக்கிறது, நரகம் என்று ஒன்று இருக்கிறது என்று. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாகவே போய் பார்த்துவிட்டு, சொர்க்கத்தை பார்த்துவிட்டு, அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துவிட்டு வந்து சஹாபாக்களிடம் சொன்னார்கள், சொர்க்கத்தை நான் பார்த்தேன். சொர்க்கம் என்பது கண்களால் காண முடியாத அளவுக்கும் சிந்தனை செய்ய முடியாத அளவுக்கும் மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் வரிசையாக சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் யார் என்பதாக சொல்லி வருகிற பொழுது இப்படியும் சொல்வான், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். அவர்களினுடைய தொழுகை என்பது ஹாஷிஊன், இரையச்சத்தோடு பயபக்தியோடு இருக்கும். அவர்கள் தொழுதார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய சிந்தனையோடு மற்ற உலக விஷயங்கள் எல்லாம் தள்ளிவிட்டு தக்பீர் கட்டி நின்றால் அல்லாஹ் பார்க்கிறான், நான் அவனுக்காக தொழுகிறேன் என்கின்ற ஓர்மையான தொழுகக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்வான். அதுக்கடுத்த வசனத்தை அல்லாஹு தஆலா சொல்வான், அல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிதூன். எத்தகையவர்கள் என்று சொன்னால் வீணான விஷயங்களில் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். எது அவர்களுக்கு பிரயோஜனம் தருமோ, எந்த விஷயம் இறைவனை ஞாபகப்படுத்துமோ அந்த விஷயங்களை மட்டும்தான் அவர்கள் செய்வார்கள். அல்லதீனஹும் லிஸகாத்தி ஃபாயிலூன், அவர்கள் ஜகாத்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், அவர்களினுடைய மறைவிடத்தை காக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன், அவர்களினுடைய தொழுகைகளை குறித்த நேரத்தில் தொழுகுவார்கள். உலாஇக ஹுமுல் வாரிசூன், அவர்கள்தான் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள். அல்லதீன யரிசூன ஃபிர்தௌசி ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அவர்களுக்கு ஃபிர்தோஸ் என்கின்ற சொர்க்கம் இருக்கிறது. ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்வார்கள், பெண்களிடம் இருக்க வேண்டிய நான்கு விஷயங்களை குறித்து சொல்வார்கள். இந்த விஷயம் எந்த ஒரு பெண்ணிடம் இருக்கிறதோ அந்த பெண் அந்த பெண்ணிடம் சொல்லப்படுமா, உதுகுலில் ஜன்னத ஃபி அபுவாபில் ஜன்னா ஷிஅத, நாடிய கதவில் நீ சென்று கொள் என்பதாக சொல்லப்படும் என்பதாக அல்லாஹ்வின் ரசூல் சொல்லுவார்கள். முதலாவது விஷயம், இதா ஸல்லத்துல் மர்அது ஹம்சஹா, ஐந்து நேரம் தொழுகக்கூடிய ஒரு பெண், வஸாமத் ஷஹ்ரஹா, ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடிய பெண், வஹஃபிலத் ஃபர்ஜஹா, தன்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெண், வதாஅத் ஸௌஜஹா, கணவனுக்கு முழுமையான முறையில் கட்டுப்பட்டு வாழக்கூடிய பெண். இந்த நான்கு விஷயம் எந்த பெண்ணிடம் இருக்குமோ அந்த பெண்ணிடம் சொல்லப்படுமாம். கீழலஹா உத்ஹிலில் ஜன்னா, சொர்க்கத்திற்குள் நீ போ. மின் ஐயி அபுவாபில் ஜன்னதி ஷிஅத, நீ எந்த கதவின் வழியாக செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த கதவின் வழியாக நீ சென்று கொள் என்பதாக சொல்லப்படும் என்பதை அல்லாஹுவின் ரசூல் நமக்கு சொல்லித் தருவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பி மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.